அருளின் ஒளி.
மழைத் துளிகள் கோவில் கோபுரங்களை தழுவி கீழே விழும் அந்த அழகான காலை. அந்த அழகான காலை அர்த்தஜாம நேரத்தில் நனைந்துள்ள கோவில் மண்டபங்களில் சிலம்பும் சிருடியும் ஒலி சற்று நேரம் முன் அடங்கிவிட்டது. பக்தரின் நடையை மட்டும் மழை கூட கவனிக்கிறது போல் இருந்தது. அவன் சாதாரண மனுஷனல்ல. முகத்தில் மாசற்ற நம்பிக்கை, மனத்தில் பசுமை நெகிழ்ச்சி. வெறும் வெள்ளை வேட்டி, தோளில் சுருட்டிய சட்டை, கையில் ஒரு சிறிய எண்ணெய் விளக்கு. ஆனால் அதில் எரியும் தீயின் ஒளி அவன் உள்ளத்தின் தீட்சையை காட்டியது. முன்னே வானம் போல உயர்ந்து நிற்கும் முருகப்பெருமான்.
வேல் தவழும் கையில் வீரமும் கருணையும் கலந்து நிற்கும் ஒரு திருமேனி.
அந்த சிலையின் எதிரே நின்று அந்த பக்தர் இருகைகளிலும் விளக்கை தூக்கி வைத்தார்.
அவன் உதடுகள் சில்வரமாக அசைந்தன. ஓம் சரவணபவா, என் ஆன்மாவை தீயில் சுடாமல் அருளில் நனைத்து காக்க வேண்டும். அந்த நொடியிலே எரியும் தீயின் ஒளி முருகனின் முகத்தில் படர்ந்தது.
மழையைக் கடந்த அந்த ஒளி பக்தனின் உள்ளத்தை நனைத்தது.
அருளின் ஒளி விளக்கில் அல்ல, அந்த பக்தனின் நெஞ்சில் எரிந்தது.